அனைவருக்கும் வணக்கம். மண்ணும் பயிரும் பயனுற வேண்டும், அதில் வாழ் மக்களும் பயனுற வேண்டும், நோயில்லா வாழ்வு பெற வேண்டும். அதுவே அனைவரின் நோக்கமாக இருக்க வேண்டும். இயற்கையோடு இணைந்திடுவோம், என்றும் இன்பமாய் வாழ்ந்திடுவோம். இந்த பதிவை நான் ஏன் போடுறேன்னா, இப்போ கொரோனா இரண்டாவது அலை வீசிக்கொண்டிருக்கிறது. கொத்து கொத்தாய் மரணங்கள் நிறைவேறி கொண்டிருக்கின்றது. என்னுடைய அனுபவத்திலிருந்து நான் யாம் பெற்ற பயன் அனைவரும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த பதிவை விடு பதிவிடுகிறேன். நானும் மாஸ்க்கு போட்டேன், சோப் போட்டு அடிக்கடி கழிக்க வேணும். இருந்தாலும் என் மகளுக்கு தான் முதல்ல வந்துச்சு. ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறான். அவளுக்கு வந்தது எனக்கு வந்தது, எனக்கு வந்தது என் மனைவிக்கு வந்தது, என் மனைவிக்கு வந்தது திருப்பவும் கடைசி பையனுக்கு வந்தது. சொல்லப்போனால் ஒட்டுமொத்த குடும்பத்துக்கே வந்துடுச்சிங்க இந்த கொரோனா. ஆனால் இந்த கொரோனான்னு நான் டெஸ்ட் எடுக்கலை. ஆனால் கொரோனாவுக்குரிய அறிகுறி எல்லாமே இருந்தது. தொண்டை வலி இருந்தது, உடல் வலி அதிகமாக இருந்தது, காய்ச்சல் இருந்தது. இந்த அறிகுறி வச்சு நானே கொரோனான்னு முடிவு பண்ணிக்கிட்டேன். இருந்தாலும் டெஸ்ட் எடுக்கலை. எங்கள் ஊரில், நான் முகையூர், விழுப்புரம் மாவட்டம் முகையூர் கிராமத்தில் இருக்கிறேன். அங்கே ஒரு சித்த டாக்டர், நல்லா டாக்டர் இருக்கிறாரு. அவர்கிட்ட போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுக்கிட்டேன். இன்ஜெக்ஷன் போட்டோடு இல்லாமல் நான் ஏற்கனவே சில வைரஸ் ஜுரங்களால் பாதிக்கப்பட்டு அதுக்குண்டான மருந்தை நானே கண்டுபிடிச்சி நானே கொடு மருந்தை சாப்பிட்டு நிறைய குணமாக இருக்கிறாங்க. எங்கள் வீட்லேயும் பல பேருக்கு நான் அதை இப்போ சொல்லியிருக்கிறேன், அவங்களும் அதை பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஏன் நம்ம இந்த கொரோனாவுக்கு பயன்படுத்தக்கூடாது? ஏன்னா கொரோனான்றது ஒரு வைரஸ் தான். இந்த வைரஸினுடைய பரிணாம வளர்ச்சி மாறி மாறி வரக்குள்ள தான் நோய்கள் அதிகமாக இருக்கிறது. அந்த எண்ணத்தோடு நான் என்ன செஞ்சேன், மாத்திரை காலையில் ஒரு வேளை, நைட்டு ஒரு வேளை, இது கூட என்ன செஞ்சேன், ஒரு வேளை கபசுர குடிநீர் போட்டேன், மதியம் வாதசுர குடிநீர் சாப்பிட்டேன். அதுக்கு அடுத்தது நானே தயாரித்த கஷாயத்தை குடித்தேன். இப்போ நானே தயாரித்த கஷாயம்னு சொன்னால் துளசி, தூதுவளை, கற்பூரவல்லி, அடுத்து நிலவேம்பு. இந்த நிலவேம்புன்றது என்னன்னா சிறியானங்க தழைன்னு சொல்லுவாங்க சில இடத்துல, சில இடத்துல பாம்பு கடி தழைன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா க மருந்துகளின் ராணி, கசப்புக்களின் ராணி அது. எல்லா வைரஸையும் குணமாக்கக்கூடிய தன்மை பெற்றது இந்த சிறியானங்க தழை, அதாவது நிலவேம்புன்னு சொல்லுவாங்க. இது மூணையும், அதாவது துளசி, தூதுவளை, கற்பூரவல்லி, நிலவேம்பு, இது எடுத்துக்கிட்டேன். இது கூட அடிஷ்னலாக என்ன செஞ்சேன்னா இஞ்சி, சீரகம், மிளகு, பூண்டு இதை நசுக்கி போட்டு கஷாயம் எடுத்து அது நைட்டில் சாப்பிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் தொடர்ச்சியாக செஞ்சேன். ஏன்னா மூணு வேளை மாத்திரை கொடுத்தார், மூணு நாளைக்கு மாத்திரை கொடுத்தாரு. அந்த மூணு நாளைக்கு தகுந்த மாதிரி இந்த கஷாயத்தை எடுத்துக்கிட்டேன். மூணு நாள் கஷாயம் எல்லாருக்கும், என் குடும்பத்துக்கு எல்லாருக்கும் கொடுத்தேன். என் மனைவிக்கு, என் மகள், மகன்களுக்கு, ம மகனுக்கு, மகளுக்கு, மூணு பேர், என்னை சேர்த்து நாலு பேருக்கு. இது இல்லாமல் பக்கத்தில் இருக்கிறவங்களும் கொடுத்தேன், நானே தயாரித்து கொடுத்தேன். இப்போ ஒரு பிரச்சனையும் இல்லை. ஓரளவுக்கு அந்த மாத்திரை சரியாகிறதுக்குள்ளே, மாத்திரை காலி ஆகிறதுக்குள்ளே இந்த கஷாயமும் போட்டு குடித்தோம், பிரச்சனை இல்லாமல் முடிஞ்சிச்சு. ஏன்னா கொரோனாவுக்கு ஆங்கில மருத்துவம் சரியாக்க முடியுமா அப்படின்னா அது ஓரளவுக்கு எதிர்ப்பு சக்தி இருக்கிறவங்களுக்கு பட்டுன்னு கேட்கும், எதிர்ப்பு சக்தி இல்லாதவங்களுக்கு கேட்காது. ஆனால் அதுவே நம்ம நாட்டு மருத்துவத்தை சாப்பிட்லாமா அப்படின்னா நாட்டு மருத்துவம் உடனே அது க்யூர் பண்ணாது, கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ணும். அதனால் நான் என்ன கணக்கு பண்ணேன்னா, ஏன் ரெண்டையும் நேற்று ரெண்டையும் சேர்த்து நாம் சாப்பிட்டா சரியாகுமான்னு ஒரு முயற்சி பண்ணி பார்த்தேன். அந்த முயற்சியில் நான் வெற்றியும் அடைஞ்சிருக்கிறேன். அதனால் இன்றைக்கி கொரோனா எண்ணிக்கை வந்து அதிகமாகவே இருக்குது, கொரோனா சாவுன்றது கொத்து கொத்தாக மடியுது. இதை நினச்சி ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏதோ எங்கள் ஊரில் தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறேன், ஆனால் அதை கூட அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆங்கில மருத்துவத்தின் மேலே உள்ள மோகத்தால் இன்றைக்கி அனைவருமே இந்த நாட்டு மருந்தை மறந்துட்டாங்க. இந்த கஷாயத்தை குடிக்கிறதால என்ன நன்மை? நாட்டு ஆங்கில மருத்துவத்தை மாத்திரை சாப்பிட்டீங்கன்னா படுத்துன்னு தான் இருக்கலாம், ஜுரம் நிற்கிற மாதிரி நிற்கும், திருப்பி அடிக்கும். ஆனால் அந்த கஷாயத்தை குடித்தா என்ன ஆகுது தெரியுங்களா? நம்ம நல்லா சாப்பிட்லாம், பசி எடுக்கும்.
ஒரு வேளை கஷாயம் குடித்தாலே சாப்பிட தோணும். ஆனால் மருந்து மாத்திரை சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்களேன், பசி எடுக்காது. அந்த ஜுரம் நிற்கிற மாதிரி நிற்கும், அவ்வளோதான். பசி எடுக்காது, வாயெல்லாம் கசக்கும், பச சாப்பிட முடியாது. ஆனால் கஷாயத்தை குடிச்சிங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம். மூணு வேளையும் சாப்பிட்லாம், ஏஞ்சி நடக்கலாம். கை காலெலாம் பயங்கர வலி இருக்கும், அடித்து போட்டால் கூட அந்த வலி வராதுங்க, அந்த அளவுக்கு வலி வருது இந்த கொரோனாவுடைய. நான் இதை இந்த சிம்டமெல்லாம் இருந்தவுடனே நானே இன்றைக்கி குடும்பத்தோடு நம்ம கொரோனாவுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், நம்மளை தூக்கிட்டு போக போகிறாங்க எல்லாரும் சேர்ந்து அப்படின்னு முடிவு பண்ணதான். இருந்தாலும் ஏன் முயற்சி பண்ணி நம்ம பார்க்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த ஆங்கில மருத்துவத்தையும் கூடவே இந்த கஷாயத்தையும் சாப்பிட்டேன். இந்த கஷாயம் எப்போ சாப்பிட்டேன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னால் ஒரு மணி நேரத்துக்கு இல்லை அரை மணி நேரத்துக்கு முன்னால் குடித்தேன். காலையில் குடித்தது கபசுர குடிநீர், மதியானம் குடித்தது வாதசுர குடிநீர், நைட்டுக்கு குடித்த குடிநீர் வந்து நானே தயாரிச்சது. அதாவது துளசி தும்ம துளசி தூதுவளை, கற்பூரவல்லி, நிலவேம்பு, அது கூட இஞ்சி, பூண்டு, சீரகம், இதெல்லாம் போட்டு இடித்து கொதிக்க வச்சு சாறு குடித்தேன். உண்மையிலே சொல்கிறாங்க, ஜுரம் படிப்படியாக குறைஞ்சிச்சு, இருமல் படிப்படியாக குறைஞ்சிச்சு. இன்றைக்கி நான் தெளிவாக பேசினிருக்கிறேன். குறிப்பாக இந்த கொரோனாவுடைய பாதிப்புன்னு சொல்கிறக்குள்ள மூணு நாளைக்கு மேலே தான் அதிகமாக இருக்கும். குறிப்பாக அஞ்சு நாளைக்குள்ளே தான். இந்த அஞ்சு நாளைக்குள்ளே நாம் காய்ச்சலையும் இந்த சளியும் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா நம்ம கண்டிப்பாக கொரோனாவிலேருந்து விடுபடலாம். ஏன்னா அதிகமாக தாக்குறது நுரையீரல் தான் தாக்குது. அப்போ அந்த நுரையீரலை தாக்காத அளவுக்கு நாம் மருந்து சாப்பிட்டோம்னா, ஆங்கில மருத்துவத்தையும் இந்த கஷாயத்தையும், மூணு கஷாயம் சொன்னேன் நான் உங்களுக்கு, நானே தயாரித்த கஷாயம் ஒன்று, வாதசுர குடிநீர் ஒன்று, அடுத்தது கபசுர குடிநீர் ஒன்று. இந்த மூணு கஷாயத்தையும் குடித்ததால் கண்டிப்பாக இன்றைக்கி நான் நல்லா இருக்கிறேன், என் குடும்பமே நல்லா இருக்குது. யாம் இந்த பதிவே எதுக்குன்னா, யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம், இந்த நோக்கம்தான். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் சாவுக்குள்ள பரிதாபமாக இருக்குது. இன்றைக்கி ஆரோக்கியமான உடம்பு இருந்து, எதிர்ப்பு சக்தி உள்ள உடம்பு இருந்து, எந்த வைரஸ் வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தி நம்ம உடம்புக்கு இல்லை. காரணம்னா நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டு முறை மாறிடுச்சு. இயற்கையை நாம் என்ன பண்ணிட்டோம், விட்டுட்டோம். இன்றைக்கி செயற்கையாக சாப்பிட்டுன்னு இருக்கிறோம். எல்லாமே எது எடுத்துக்கிட்டாலும் சரிதான், எந்த காய்கறி எடுத்துக்கிட்டாலும், எந்த தானிய வகை எடுத்துக்கிட்டாலும், எந்த பருப்பு வகை எடுத்துக்கிட்டாலும் இன்றைக்கி மருந்து இல்லாமல் விலையில். அப்போ அது இயற்கையான எதிர்ப்பு சக்தி கொடுக்குமா? கண்டிப்பாக கொடுக்காது.
அந்த காலத்தில் சாப்பிட்ட மாதிரி இயற்கையான காய்கறிகளை சாப்பிட்றோமா? இயற்கையாக விளைஞ்ச ம மண்ணில் விளைஞ்ச காய்கறி சாப்பிட்றோமா? எல்லாமே மண்ணில் விளையுது. ஆனால் இன்றைக்கி மருந்தில் விளையுது. மண்ணில் விளைஞ்சாலும் அது கூட விஷம் கலந்துருக்குது. அந்த விஷம் உள்ளே போனவுடனே கண்டிப்பாக நம்முடைய இயற்கையான சத்துக்கள் எல்லாம் குறையத்தான் செய்யும். அதனால் இந்த வீடியோவை காண்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களும் நான் கேட்டுக்கிறது என்னன்னா, தயவுசெய்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். நான் சொன்னதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நான் வெற்றி அடைஞ்சிருக்கிறேன். நான் நாட்டு மருத்துவர் கிடையாது. ஆனால் எங்கள் தாத்தா பாட்டன் அவங்கெல்லாம் ஓரளவுக்கு நாட்டு வைத்தியம் தெரிஞ்சு வச்சவங்க தான். அதுலேருந்து ஒரு சிலதை நான் தெரிஞ்சுக்கணும் தான். அதை புதுவிதமாக எப்படி புகுத்தலாம் அப்படி செஞ்சு பார்த்துன்னு தான் இருக்கிறேன். அந்த செஞ்சு பார்த்தால் தான் சொல்லின்னு இருக்கிறேன். நானாக எதுவும் தரைய எனக்கு தெரியாது. எல்லாமே எங்கள் தாத்தா பாட்டி சொல்லி கொடுத்தது, நான் கொஞ்சம் கற்றுக்கிட்டு இதெல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கி செஞ்சுட்டு இருக்கிறேன். பெரும்பாலும் நான் வீட்டில் எந்த பிரச்சனை வந்தாலும், உடல் சம்பந்தமான பிரச்சனை வந்தாலும் முதல்ல நான் நாட்டு வைத்தியத்தை தான் நான் செய்வேன். அதனால் முடியலைன்னா அப்புறம் இங்கிலீஷ் மருத்துவர்கிட்ட போவேன். இங்கிலீஷ் மருத்துவம் போனால் நாட்டு மருத்துவத்தை விட மாட்டேன். ரெண்டுமே கலந்து செய்வேன். ஏன்னா ஒரு போருனாலும் சரி, ஒரு பிரச்சனைனாலும் சரி, ஒரே கோணத்தை மட்டும் யோசித்தா வெற்றி பெற முடியாது. பல கோணங்கள் இருக்கணும். பல கோணங்கள் இருந்தால் தான் அதுக்கு பல கோணத்தில் சிந்திச்சாதான், பல கோணத்தில் அதை முயற்சி எடுத்தால் தான் அது வெற்றி அடைய முடியும். அந்த ஒரு நோக்கத்தை தான் நம்ம நான் இன்றைக்கி இதை செஞ்சுருக்கிறேன். சரி, முகமூடி போட்டால் கொரோனா வராதா? சமூக இடைவெளி பின் பின்பற்றினா கொரோனா வராதா? ஓரளவுக்கு தடுக்கலாங்க. எதுவுமே சுத்தமாக தடுக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் நேர்முகமாக வரக்கூடிய கொரோனா வைரஸ் வேணால் தடுக்கலாம். மறைமுகமாக வரக்கூடிய வைர வைரஸ் கிருமியை நம்மளால் தடுக்கவே முடியாது. ஏன்னா மறைமுகமாக பல விதத்தில் வரும். யாரும் தொ எது எங்கேயோ தொட்டுட்டு போயிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல நாம் தெரியாமல் தொட்டிருக்கலாம். அடுத்தது நாம் அடிக்கடி பணத்தை யூஸ் பண்ணிக்கிறோம். அப்போ பணத்தை யூஸ் பண்ணக்குள்ளே அதில் வைரஸ் ஒட்டாதா? எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு கோணத்தில் எங்கேயாவது நமக்கு வரணும்னு விதி இருந்தால் வந்து தான் ஆகும். அதுக்கு நாம் கவச உடை தான் போட்டிருக்கணும். வேறு வழி ஒரு ஒருத்தரும் கவச உடை போட்டு இருந்தால் கொரோனாவிலேருந்து தப்பிக்கலாம். அப்படி போட முடியுமா? முடியாது. டாக்டர் அந்த கவச உடை போட்டுன்னு டாக்டருங்க என்ன அவசரப்படுறாங்க தெரியுங்களா? பாவம், அவங்க எவ்வளோ போராடின்னு இருக்கிறாங்க. நம்மளால் கவச உடை போட்டுன்னு இருக்க முடியாது. கொஞ்ச நேரம் மாஸ்க்கை கைட்டு தான் வைக்க தோணும். அடிக்கடி சோப்பு போட்டு கழு கை கழுவ முடியுமா? அதுவும் முடியாது. அதுக்கு என்ன சோப்பு பா பாக்கெட்லேயே வச்சுன்னு கூட சானிடைசர் வச்சுன்னு தெளிச்சுன்னு இருக்கலாம். இருந்தாலும் எந்த மறைமுகமாக வைரஸ் வந்து தான் தீரும். ஆனால் இயற்கையான எதிர்ப்பு சக்தி உடம்புல இருந்தால் அவங்களுக்கு பாதிப்பு கம்மியாக இருக்கும்.
எதிர்ப்பு சக்தி இல்லைன்னா கண்டிப்பாக பாதிப்பு அதிகமாக தான் இருக்கும். பதிமூணு நாள் வாழுமாங்க. ஆனால் இது அஞ்சு நாளில் நாம் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிட்டோம், அதுக்கு அந்தாண்ட அதனுடைய வீரியம் குறைஞ்சிரும், ஈஸியாக நம்ம தப்பிச்சிக்கலாம். இந்த அஞ்சு நாள் விட்டுட்டோம், பாதிப்பு அதிகமாகி அதிகமாகி நுரையீரலில் பாதிச்சா முடிஞ்சு போச்சு, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த ஐந்து நாட்கள் ஜுரம் ஜுரம் தொடங்கி ஒரு அஞ்சு நாள் வரலையும் அஞ்சு நாளைக்குள்ளே நாம் படிப்படியாக குறைச்சிடணும். குறிப்பாக மூணாம் நாத்தே குறைச்சிடணும். மூணாம் நாத்தே குறைச்சிட்டா நாலாவது அஞ்சு நாள் அது ஓரளவுக்கு அதிகமாக இருக்காது, நுரையீரலை தாக்காது. அதுக்கு அந்தாண்ட நாம் கொரோனா வந்து சு சுத்தமாக விடுபடலாம். எல்லாமே நம்ம டாக்டர்கிட்ட போய் செய்ய முடியுமா, போக முடியுமா அப்படின்னா நம்மளால முடியாது. ஏன்னா இன்றைக்கி எல்லா ஹாஸ்பிட்டலையும் கூட்டம் வழியுது, இங்கேயும் இடம் இல்லை, எல்லாம் பார்த்து பயப்படுறாங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணவே பயப்படுறாங்க. அதனால் யாம் பெற்ற இன்பம் பெருகவைன்ற மாதிரி நான் கண்ட இந்த பயிற்சியின் மூலமாக ஒரு சிலர் இதனால் பலன் அடைஞ்சால் கூட நல்லாயிருக்கும். அந்த ஒரு நோக்கத்தில் தான் இந்த வீடியோவை போடுறேன். எல்லோரும் முயற்சி பண்ணி பாருங்கள். ஆங்கில மருத்துவத்தையும் எடுங்க, கூடவே இந்த மூணு குடிநீர், கபசுர குடிநீர், வாதசுர குடிநீர், மூணாவதாக துளசி, தூதுவளை, கற்பூரவள்ளி, நிலவேம்பு, அது கூட இஞ்சி, பூண்டு, சீரகம், அடுத்தது மிளகு, இதெல்லாம் இடித்து கொஞ்சம் அதை அதில் ஒரு கைப்பிடி எடுத்துக்கிட்டால் போதும். தழையை பொறுத்தளவில் இந்த சீரகம், இஞ்சி இஞ்சி பொறுத்தளவு ஒரு சின்ன துண்டு போட்டால் போதும், அதிகமாக போடணும்னு அவசியம் இல்லை. பூண்டுன்னா ஒரு அஞ்சு பல் போதும். மிளகு ஒரு பத்து மிளகு இல்லை பாஞ்சு மிளகு வச்சுக்கிங்க போதும். இதெல்லாம் போட்டு கஷாயம் போட்டு குடித்து பாருங்கள். இதை குடித்ததால் இன்றைக்கி நல்லா இருக்கிறேன். ஒரே ஒரு வாட்டி தான் டாக்டர்கிட்ட போனேன். எல்லா குடும்பமே போனோம், ஒட்டுமொத்த குடும்பமே போயிட்டு ஒரே நாளில் ட்ரீட்மெண்ட் பண்ணோம் ஹாஸ்பிட்டலில். அதே போல் அதுக்கு பிற்பாடு இந்த கஷாய குடிநீர் தான் நான் போட்டு சாப்பிட்டேன், நல்லா இருக்கிறேன். அதனால் இந்த வீடியோவை பார்க்கின்ற அனைத்து நல்ல உலகங்களும் நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் கொரோனாவிலேருந்து வெளியே வரலாம். கொரோனான்ற பயம் நீங்கியும் வாழலாம். அதுக்காக நான் சொல்லிட்டேன்றதுக்காக நீங்கள் மான் மாஸ்க் அவுத்து போட்டு போய் அவங்கக்கிட்ட கும்பலில் நின்று இருக்கணும் இல்லை. ஏன்னா எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புல இருக்குதுன்னு சொல்ல முடியாது.
ஏன்னா முழுமையான எதிர்ப்பு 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 சக்தி கூட கொஞ்ச நாளைக்கு தான் அந்த தாக்கு பிடிக்கும் இந்த வைரஸால், அதுக்கு மேலே தாக்கு பிடிக்காது. சமூக இடைவெளியை பின்பற்றணும் தான். அடுத்தது அடிக்கடி அடிக்கடி சோப்பு கழுவணும் தான். ஏன்னா இந்த வைரஸ்ன்றது ஒரு வாட்டி வந்துட்டால் திருப்பி நம்மளுக்கு வராதா அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இன்றைக்கி வைரஸ் உருமாற்றம் அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. நம்ம உடம்பு வந்த வந்தோம் அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். நம்ம உடம்புக்கு வந்தவொடனே எதிர்ப்பு சக்தி இருக்கும். ஆனால் இன்னொரு உருமாறிய வைரஸ் வந்தால் இந்த எதிர்ப்பு சக்தி வேலை செய்யாது. அதனால் அன்பு உள்ளங்களே, நான் செய்ததை நீங்களும் செய்து கண்டிப்பாக இந்த கொரோனாவிலிருந்து தப்பிக்க உங்களுக்கு வேண்டுகோள் விடுக்கின்றேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.